நம்ம சூரியோட ஆக்டிங்ல உருவான கருடன் அப்படின்ற ஒரு தமிழ் மூவியை ரீசெண்டாக தேட்டர்ஸ்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இந்த படம் பார்க்க எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். படத்துல நம்ம சூரி, சசிகுமார் மற்றும் உன்னிமுகுந்தன் தான் லீடோலா ப்ளே பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, சசிகுமாரும் உன்னிமுகுந்தனும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. சூரி சின்ன வயசுல இருந்தே உன்னிமுகுந்தனுக்கு தான் சம விசுவாசியா இருப்பாப்ல. ஒரு கட்டத்துல உன்னிமுகுந்தன் ஒரு பெரிய தப்பு பண்ண, இதுக்கப்புறம் சூரி யார் பக்கம் நின்னார் அப்படின்றதான் இந்த படத்தோட ஒரு சிம்பிளான ஒரு ஒன்லைன் ஸ்டோரி. இந்த படம் ஓவராலா பார்க்கறதுக்கு செம கொலமாசா இருந்தது. சூரியோட ஆக்டிங்லாம் அப்பா சான்ஸே இல்லை, வேற லெவல் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பா அவர் பேசுற அந்த மூச்சு விடுறாம டைலாக்லாம் இருக்கு பாருங்க, எப்பா சாமி என்னப்பா இப்படி நடிக்கிறியே அப்படின்ற லெவலுக்கு இருந்தது. நம்ம சூரிக்கு சீரியஸான டைலாக் கூட பாத்தீங்கன்னா இந்த படத்தை செமையா செட்டா இருக்கு. சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு சீன்லுமே பாத்தீங்கன்னா அவரை செதுக்கியிருக்காங்க. அண்ட் லவ் போர்ஷன்ஸுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரிஞ்சா இல்லாம அதுவுமே டீசெண்டா இருக்கு, பாக்குறதுக்கும் நல்லாவும் இருந்தது. இந்த படத்தோட ப்ரீ இன்ட்ரோல் சீன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூரிக்கு வந்து சாமி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் சாமியா அப்படியே அவர் மாறி ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருப்பாரு பாருங்க சூரி. வேற லெவல்ல இருந்தது, நம்மளையே கொலை நடுங்க வச்சிருச்சு, அந்த லெவலுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படத்தோட லவ் சீக்வன்ஸுமே டீசெண்டா இருந்தது. அதை தாண்டி இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பத்தின ஸ்டோரிஸ், ஸோ அதில் இருக்கிற மண்ணுக்காக, பொண்ணுக்காக, பணத்துக்காக, இந்த மூணு விஷயங்களால ஒருத்தன் எந்த அளவுக்கு ஒரு தப்பான வழியில போறான் அப்படின்றத இந்த படத்து மூலமா எடுத்து காட்டியிருக்காங்க. அண்ட் ஓவராலா ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு படமும் கூட. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட கொஞ்சம் நல்லா போச்சு. ஆனால் நடுவில் கொஞ்சம் லைட்டாக லேக் அடிச்ச மாதிரி ஃபீல் இருந்தது. அது மேக்ஸிமம் அந்த லவ் சீக்வன்ஸ்லாம் வச்சு ஒரு மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அதனால தான் கொஞ்சம் லைட்டாக ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வல் சீன்ஸ்க்கு அப்புறமாலாம் வேற லெவல் பண்ணிட்டாங்க. செகண்ட் ஹாஃபையும் பார்த்தா செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருந்தாங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல ஸ்க்ரீன் பிளேயும் கூட. கண்டிப்பாக அந்த படத்தை நீங்கள் தேட்டரில் ட்ரை பண்ணலாம். ஒரு ஒர்த்தான ஒரு மூவி. சூரியோ ஃபேன்ஸாக மட்டும் இல்லாமல் நியூட்ரல் ஃபேன்ஸ்க்குமே இந்த படம் செம்மையாக இருக்கும். எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. படத்தில் அவ்வளோ ரத்தம் தெரிக்கிற சீக்வன்ஸ் இருந்தாலுமே நான் பார்த்த தேட்டர்லாம் மோஸ்ட்லி ஃபேமிலி தான் வந்தாங்க. அவங்களுமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. அந்த லெவலுக்கு படம் இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு மஸ்ட் வாட்சபிள் மூவி. இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு SRS ரேட்டிங்ஸ்னா 5க்கு 4 கொடுக்கலாம்.